ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறுவர்கள் முதல் கர்ப்பிணி வரை வடகொரியாவில் நடக்கும் அதிர்ச்சியான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வடகொரியாவில் தென்கொரிய வீடியோக்களை பார்த்ததுக்காக சிறுவர்களுக்கெல்லாம் மரண தண்டனையும், அதே போல வடகொரிய நாட்டு தலைவரை கையை நீட்டி காமிச்சதால கர்ப்பிணி பெண்களுக்கு மரண தண்டனை அப்படின்னு பல கொடூரமான மனித உரிமை மீறல் வந்து சேட்டலைட் மூலியமா வீடியோ எடுத்து கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகத்துல வினோதமான நாடுகள்ல ஒண்ணுதான் வடகொரியா. அந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு வெளியில உள்ள மக்கள் வந்து எப்படி இருக்காங்க, எப்படி வாழ்றாங்கன்றது எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாதபடி இரும்பு திரை போட்டுக்கொண்டு ஆட்சி நடத்திட்டு வராரு அந்த நாட்டோட அதிபர் kim jong un. வெளியுலக தொடர்பு எதுவுமே இன்றி அந்த நாட்டு மக்களை வச்சிருக்கோம் kim jong un. மக்களுக்கு கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு பல கட்டுப்பாடுகளும் வீச்சிருக்காரு. முக்கியமா இன்டர்நெட் போன்ற சமூக வலைதளங்களுக்கு தடை, மேற்கத்திய நாடுகளின் சினிமாக்களை பார்க்க தடை என உதாரணத்துக்கு பல சொல்லிக்கிட்டே போலாம். இன்னும் சொல்ல போனா பல விசித்திரமான கட்டுப்பாடுகளும் அங்க இருக்குது, அங்க அமலில் இருக்கு. அதாவது முடிவெட்டத்திலிருந்து அவங்களுடைய உடை உடுத்துற வரலையும் அனைத்துமே இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் செய்யணும் அப்படின்னு கட்டுப்பாடுகள் நிறைய இருக்கு. முக்கியமா வடகொரிய கிம் ஜானுடைய தந்தை மரணத்துக்கு துக்கம் அனுசரிக்க அந்த நினைவு நாள் அன்று அந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் சிரிப்பதற்கும் மது அருந்தவும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. இப்படி அதிரடியான நடவடிக்கை மட்டுமின்றி வினோதமான உத்தரவுகளுக்கும் பேர் போனவர் தான் இந்த kim jong un. அதுவும் உலகளவில் பேர் போனவர் தான் இவரு. சிறிய குற்றங்களுக்கு கூட பெரிய பெரிய தண்டனை. உலகளவில் பரவலாக அறியப்பட்டாலும் மனித உரிமை மீறலும் பல நடந்துட்டு தான் இருக்கு. இந்த மனித உரிமை மீறல் குறித்த அறிக்கையை தென்கொரியாவோட ஒருங்கிணைப்பு அமைச்சகம் தற்போது வெளியிட்டிருக்கு. இந்த அறிக்கையில தான் பல திடுக்கிடும் தகவலும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது 6 மாத கர்ப்பிணி பெண்ணுக்கு மரண தண்டனை நிறைவேற்றியது, மனிதர்களை பரிசோதனைக்கு உட்படுத்துவது, மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டாய கருத்தடை அப்படின்னு நெஞ்சு அதிர வைக்கும் வடகொரியால பல மனித உரிமை மீறல் வந்து நடந்திருக்கிறதா கூறப்பட்டிருக்கு. அதே போல உயரம் குறைவான பெண்களுடைய பட்டியலை தயாரிச்சு கட்டாய கருத்தடையை நிகழ்த்துறாங்களாம். கட்டாய கருத்தடையாகட்டும் நடந்துட்டு வருதுன்னு சொல்றாங்க. இதற்காக தான் உயரம் குறைவான பெண்களோட பட்டியலை தயாரிப்பதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டவருக்கு எதிராக மதத்துக்கு எதிராக செயல்பட்டதாகவும் நாட்டை விட்டு தப்பியோட முயற்சி செஞ்சதாகவும் கூறி மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே போல 6 மாத கர்ப்பிணி பெண்ணுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அந்த கர்ப்பிணி பெண் செஞ்ச தவறு கேட்டீங்கன்னா நீங்களே அதிர்ந்து போவீங்க. தனது வீட்டில் டான்ஸ் போட்டிருக்கும் போது, நடனம் ஆடிட்டு இருக்கும் போது வடகொரியாவின் மறைந்த தலைவர் கிம் இல் சங்கின் உருவப்படத்தை கை நீட்டி குறிப்பிட்டு காட்டினதானா. இதற்காக தான் இவ்வளவு பெரிய தண்டனை வடகொரியா விதித்திருக்கு. அது மட்டுமின்றி போதைப் பொருள்கள் தென்கொரியாவோட மத நம்பிக்கைகளை பின்பற்றினது அப்படின்னு பலருக்கும் மரண தண்டனை விதிச்சிருக்கு வடகொரியா அரசு. தென்கொரியா வடகொரியாவுடைய மனித உரிமை மீறல் பற்றி பலமுறை அறிக்கை விட்டிருந்தாலும் பொதுவெளியில ஒரு அறிக்கை விடுவது இதுதான் முதல் முறை. இது வந்து 2017 முதல் 2022 வரை வடகொரியாவில் தப்பிச்சு வந்த 500 பேர்த்த வாக்குமூலம் பெறப்பட்டு அதன் அடிப்படையில் தான் வடகொரியா நாட்டில் நடக்கிற அனைத்து அட்டூழியங்களையும் 450 பக்கம் கொண்ட அறிக்கையை வெளியிட்டிருக்கு.